வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள்.
அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். திருக்குறள் 39. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல. மு. வரதராசனார் விளக்கம்: அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. சாலமன் பாப்பையா விளக்கம்: அறத்துடன் வருவதே இன்பம். பிற வழிகளில் வருவன துன்பமே, புகழும் ஆகா. கலைஞர் விளக்கம்: தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது, இன்பமும் ஆகாது.
Thirukkural 39. What from virtue floweth, yieldeth dear delight, all else extern is void of glory's light. Explanation: only that pleasure which flows from domestic virtue is pleasure, all else is not pleasure, and it is without praise.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.